நிலா ரெட் மூன் பார்க்கலான்னு வந்தோம். பார்த்தா கண்ணு கெட்டும் தூரம் வரைக்கும் இல்லை. மணி வந்து டைம் வந்து லெவன் தேர்ட்டி. எங்களை மாதிரியே சில பேர் வந்து மாடியில் வந்து வந்து பார்த்துட்டு போகிறாங்க. மா ஆனால் மூன் மட்டும் கிடைக்கல, பார்க்க முடியலை. இங்கேருந்து madurai ஒரு பையன் மட்டும் அங்கே உட்காந்துருக்கான். நேரத்துக்கு அவன் என்ன பண்ணுறான்னு தெரியல, ஆனால் அங்கே உட்காந்துருக்கான். ஓகேங்க, உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் மூன் தெரிஞ்சுன்னு சொல்லுங்கள். எனக்கு மூன் தெரியலை, வெரி சேட். ஒரு லெவன் தேர்ட்டி வரைக்குமே நாங்கள் வெயிட் பண்ணி பார்த்தோம், அதுக்கு மேலே வெயிட் பண்ண முடியல. கொசு. ஓகே, உங்களுக்கு யார் யாருக்கு எந்த ஊரில் தெரிஞ்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye.